வணக்கம். நான் இன்றைக்கு இந்த பூங்கண்டு வேண்டிக்கணும் வந்தேன். நான் இதில் வந்து ரெண்டு நிறங்கள் சேர்ந்துருக்கு, மஞ்சளும் சிவப்பும் சேர்ந்துருக்கு. நல்ல வடிவான பூ இது. எங்களுக்கு வந்து எப்படியும் ரெண்டு மாதம் வரை இது நிற்கும் இந்த பூ. அதனால் இது ஒரு வருஷ பூ தான். நான் இன்றைக்கு இதை நடப்போகிறேன். இன்றைக்கு என்னுடைய தோட்டத்தில் இது நான் இதுகள் வந்து நேரத்துக்கு வேண்டிக்கணும் வந்தேன் நான். அதனால் இதோட சேர்த்து நடுறதுக்காக வேண்டிக்கணும் வந்தேன் நான். இதில் வந்து இந்த வேர்கள் வந்து கொஞ்சம் சரியாக இறுகி இருக்குது. அதனால் இந்த வேர்களை கொஞ்சம் உளுத்தி நாங்கள் இப்படியே செய்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த பூங்கண்டு வந்து ஹெவியாக வேர் ஓடுறதுக்கு சுகமாக இருக்கும். அதனால் நான் இந்த வேர்களை உளுத்தி போட்டு இதுக்கு நட்டு விட்டேன்னு சொல்லி சொன்னால் இதோட சேர்ந்து வடிவாக வளரும். இப்போ நட்டு முடிஞ்சது என்னுடைய இந்த பூங்கண்டு. நான் இதுக்கு நீ கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டேன்னு சொல்லி சொன்னால் அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கும். இது சேர்ந்த நாள் தொடங்கி ஒரே மழையாக கிடந்தபடியால் எடுக்க தேவையில்லை. இன்றைக்கு எடுக்க வேண்டிய வேலை இருக்குது, அதனால் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இது எனக்கு மூன்று மாதத்துக்கு இந்த பூ இப்படியே பூவாக வாடாமல் இருக்கும். அதனால் இதை வேணி வந்து நட்டிருக்கிறேன். இப்போ இந்த குளிரும் தொடங்க பூங்கண்டும் பட்டு போடும். நன்றி நன்றி. இந்த பூக்கள் எல்லாம் நட்டு முடிஞ்சது. நான் கொண்டு போய் முன் பக்கத்து ஜன்னலில் தான் வைக்க போகிறேன். நல்ல பாரமாக இருக்கு இந்த சாடி. இந்த பூங்கண்டெல்லாம் வச்சாச்சு. இந்த சாடி வந்து நெட் சாடி இது. அதனால் தண்ணி கண்ட வாட்டில் நல்லா துளி ஓடக்கூடியதாக இருக்குது. இருக்கட்டும். நன்றி.